ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நீங்கள் வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்துடைய எப்படி இருக்குது வேர்ல்டு வைட் கலெக்ஷன் அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ 217 கோடி ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு டீட்டெயில் தான். ஸோ நிறைய பேர் வந்து இல்லை ப்ரோ, அது வந்து 175 180 வரைக்கும் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் நான் சொல்கிறேன் நம்பாதீங்க, மித்தவங்க சொல்கிறேன் நம்பாதீங்க. லைக்கா வந்து அஃபீஷியலாக 200 கோடி போஸ்டர் வந்து விடுவான். அப்போ வந்து பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு வந்து ஒரு இன்டர்னல் சோர்ஸ் லைக்கா டீம் வந்து ஒர்க் பண்ணுறவங்க வந்து ஒருத்தவங்க வந்து நமக்கு தகவல் சொல்கிறாங்க. ஸோ அதிலிருந்து கணக்கின்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் 217 கோடி ரூபாய் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம், சரியா? ஸோ நான் தவறு அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில, நிறையா சொல்ல முடியாது, ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வருது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே டீலில் விட்டுட்டு அஃபீஷியலாக லைக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு, ஓகேங்களா? அப்புறம் சாட்டர்டே புக்கிங்ஸ் செம்மையாக இருந்தது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ பிவிஆர் சென்னையில் எல்லா இடத்துலையும் வந்து நம்ம இந்தியன் 2 ஓடுற இதெல்லாம் வந்து ஃபுல்லு. கோயம்புத்தூர்லேயும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஸோ வேறு லெவலில் புக்கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அடுத்து ஜூலை 12ஆம் தேதி நம்ம கமல் சாரோடைய இந்தியன் 2 வந்து வந்துச்சு. அதனுடைய இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது வந்து 434.7K, சரிங்களா? ஸோ எல்லாம் சேர்த்து. ஆனால் ராயனுக்கு இதை 2024 மொதல் 3 படம் பிடிச்சது வந்து தனுஷ் படம் 2, கமல் சார் படம் 1. ஸோ தனுஷுடைய ராயன் வந்து பார்த்தீங்கன்னா 265.4K, கேப்டன் மில்லர் 137.8K, அதாவது ஓப்பனிங்கான புக்கிங்ஸ் வந்தது. ஸோ ஆண்டவருடைய படம் அப்படிங்கிறது ஒரு 2 மடங்கு அதிகமாக வந்து இருக்குது அப்படிங்கிறது காரணம் கமல் சாருடைய ப்ரொமோஷன்ஸ் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து இதுவும் நல்ல எக்ஸ்பெக்டேஷனோட தான் வந்துச்சு, தனுஷோடைய 50வது படம் டைரக்ஷன் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஸ்கேலில் பார்க்கும் பொழுது இதை நம்ம ரெண்டு பேரும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா ராயனுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பல்ஸு, இந்தியன் 2க்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு பல்ஸ் அப்படிங்கிறது தான். இனிஷியலாக நல்லா தான் இருந்துச்சு. பட் இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததுனால தான் இது கொஞ்சம் அப்படியே இறங்கிருச்சு அப்படிங்கிறது தான். இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் முதல் வாரம் ஆகஸ்ட்டில் வந்து இந்தியன் 2 வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இவ்வளோ சீக்கிரமாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அட்லீஸ்ட் நெட்ஃப்ளிக்ஸில் நிறைய ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணலாம். ஏன்னா படம் பார்க்கறதுக்கு தான் ரிப்பீட்டாக வந்து வரல. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ்லேயாச்சும் கவர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. அடுத்து வந்து இந்தியன் 2 உடைய நெகட்டிவ் ரிவ்யூக்கு யாரை வந்து இம்பாக்ட் பண்ணும், கமல் சாரையா சங்கரையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சங்கர் சார் தான். ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் இப்போ உங்களுக்கு தெரியும் 80% ஷூட்டிங் முடிஞ்சிருச்சான், இன்னும் 20% தான்.
டிசம்பரில் ரிலீஸ் இல்லை பொங்கலுக்கு ரிலீஸ்ன்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது அடுத்த படத்தில் அவர் வந்து அதை சரி பண்ணிட்டு போயிடுவார். இன்னும் வந்து கதைக்களமும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ற மாதிரி தக் லைஃப்பில் சொல்லியிருக்காங்க. ஆனால் சங்கர் சாருக்கு வந்து கேம் சேஞ்சர் தான் இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப காலமாக இந்தியன் 2 மாதிரியே வந்து இதுலேயே கிடக்கு, ப்ரொடக்ஷன்லேயே கிடக்கு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி சங்கர் சார் அதில் வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து ரொம்ப அவுடேட் ஆகிட்டார் சங்கர் சார் அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அதெல்லாம் மீறி அவர் வந்து நிறையா விஷயங்கள் புதுசு புதுசாக அப்டேட் பண்ணி கேம் சேஞ்சரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். அதை பண்ணிவிட்டு இந்தியன் 3யை வந்து 2025க்கு வந்து புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஒரு டேரக்டர் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இவ்வளோ தூரம் ஒரு டேரக்டராக நிற்க முடியுது அப்படின்னாலே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ ஸ்கிரிப்ட் அளவில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்டேஷன் சங்கர் சாருக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படுது அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ அது எப்படி அதை மேனேஜ் பண்ணுறாரு அப்படிங்கிறதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம ஆக்ட்ரஸ் அம்பிகா அவர்கள் இந்தியன் 2 படத்தை பார்த்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதாவது நிறைய ஹார்ட் ஒர்க் தெரியுது, ஆக்டிங் கமல் சார் வந்து அஸ் யூஷுவல் செம, நிறைய மணி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் படத்தில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பட் படத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா 15 நிமிஷம் இன்னும் வந்து இந்த படத்தை கட் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே 12 நிமிஷம் கட்டு, இன்னொரு 15 நிமிஷம்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 30 நிமிஷம் கட்டு. ஸோ 2.5 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக கிறிஸ்பாக இருந்திருக்கும். சங்கர் சார் அதையாச்சும் அவர் பண்ணியிருக்கலாம். கதைக்கு தேவை கதைக்கு தேவைன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸுக்கு வந்து அவருக்கு தேவையாக இருக்குது, கதைக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் நெகட்டிவாக வந்தது தான். ஏன்னா அது கொஞ்சம் குறைச்சிருந்தாலும் மேபி இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் வந்து வந்திருக்கும் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்து பண்ணியிருக்கலாம். இப்போ இந்தியன் 3க்கு கமல் சார் அந்த RKFI வந்து உள்ளே வந்துருச்சு. இனிமேல் ரெட் ஜெயின்ட்டும் கிடையாது, நம்ம லைக்காவும் பணம் வந்து போடல, எல்லாம் வந்து ரிலீஸ்க்கு தான் லைக்கா வந்து செலவு பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த பார்ட்டில் எதிர்பார்த்த அளவு வரல அப்படின்றனால அடுத்த பார்ட்டில் நம்பிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி படம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது RKFI வந்து ஹோல்டு எடுக்குது. சங்கர் சார் வந்து என்னென்ன காட்சிகள் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 காட்சிகள் திருப்பி வந்து நம்ம மாற்றம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ சங்கர் வந்து சொன்ன உடனே கமல் சாரும் வந்து ஓகே போகலான்னொடனே அதுக்கு தான் வந்து டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. 10 நாள் ஷூட்டிங் வந்து வந்திருக்கு. ஸோ 10 டேஸ் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட்டு அதெல்லாம் அடுத்தடுத்து வரேன். இப்போ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கெட்டப்பில் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நியூ கெட்டப்பு. ஸோ தக்லை ப்ரொமோவில் வரும்ல, சும்மா அப்படியே யகுசா அந்த கெட்டப்பில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசை நல்லா முறுக்கி விட்டுட்டு தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுச்சேரியில் வந்து அந்த காங்கிரஸ் கமிட்டிலேருந்து மெம்பர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்கு எம்என்எம்மை கொஞ்சம் ஆக்டிவ் பண்ணி அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு செம்மையான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு சேஞ்ச் ஓவர் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் காரில் ஏறி அவர் போகும்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவா நல்லா இருங்க ஆண்டவா, சூப்பராக இருங்க ஆண்டவா, நல்லா இருக்கீங்க ஆண்டவா, உடம்பு பார்த்துக்கோங்க ஆண்டவரே அப்படின்றாங்க. உடனே கமல் சார் அங்கேருந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க. சரிங்க, ஓகேங்க, வணக்கங்க, சரிங்க நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் பார்த்தா தாங்க நாங்களாம் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் ரசிகர்கள் சொல்லும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டு யாரையும் மதிக்காமல் அப்படியே காதில் வாங்காமல் போவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒவ்வொருத்தனுக்கும் வந்து ரெஸ்பாண்ட் அவர் கேட்ட இதுக்கு இப்போ நமக்கு கேட்குது இல்லை அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு உடனே உடனே அவர்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வர்றது அப்படிங்கிறது அதனால தான் உலக நாயகன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பாசமாக அழைக்கிறாங்களா அப்படிங்கிறதும் வந்து நமக்கு வியப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்த தக் லைஃப்பில் சிம்பு டப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்டில்ஸ் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அது ஒரு பக்கம் வந்து வேகமாக போயிட்டுருக்கு. மணிரத்னம் அவர்கள் வந்து மிர்சாப்பூர் படம் மாதிரியே வந்து ஒரு பேட்டர்னில் பண்ணுறாராம். 5லேருந்து 6 ஆக்ஷன் சீக்வன்ஸ் வந்து இதில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நியூ டெக்னிக்ஸ் பல விஷயங்கள் இந்த படத்தில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஷூட்டிங் வந்து நவம்பர் எண்டுக்குள்ளே, அதாவது ஷூட்டிங் இல்லை, ஃபஸ்ட்டு காப்பியை ரெடி பண்ணிடணும். டிசம்பர் அண்ட் பொங்கலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்றதுல ரொம்ப குறியாக இருக்காங்களாம் தக் லைஃப் டீம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படின்ட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க என்கிட்ட, ஏன் கேப் போட்டிருக்காரு கமல் சார், ஒன்றுமே புரியலையே, அது வந்து புது கெட்டப்பா இல்லை அன்பறிவு கெட்டப்பா அப்படின்ற மாதிரி. அன்பறிவு படத்தோடைய கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஃபைனல் ஆகிடுச்சு. செப்டம்பர்லேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குது அன்பறிவு KS 237, அதை விட்டுருங்க. பட் இந்த தொப்பி போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு ஷார்ட் ஹேரில் ஒரு இது இருக்குல்ல, அதில் கொஞ்சம் இம்ப்ரோவைஸ் பண்ணியிருக்காங்களா கமல் சார். ஏன்னா அது லீக் ஆகிடுச்சு வெளியே அப்படின்னோடனே கொஞ்சம் இம்ப்ரோவைஸ் பண்ணி அந்த கெட்டப்பை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த கெட்டப்பு முடிகிற வரைக்கும், ஷூட் முடிகிற வரைக்கும் கமல் சார் வந்து தொப்பி போட்டே இருந்தார். இப்போ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாயக்கர் கெட்டப்பு அதில் வந்து கமல் சார் வந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கிடையாது, அந்த கெட்டப்புக்கான ஒரு தேவையில்லை, தொப்பி இனிமேல் தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி தான் பாயிண்ட்டு. ஸோ அது அதனால தான் அவர் போட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா. அடுத்து வந்து 39 வருஷம் உயர்ந்த உள்ளம் படம் வந்து ரிலீஸ் ஆகி வந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட அம்பிகா அவர்களும் நம்ம கமல் சாரும் நடித்த ஒரு திரைப்படம், ரொம்ப அருமையான திரைப்படம். ஸோ 39 வருஷம் அப்படிங்கிறப்ப கிருகிருன்னு ஓடி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அந்தளவுக்கு வேகம். அடுத்து நம்ம ஆக்டர் ரவி வெங்கட் அவர்கள் மருதநாயகம் படம் கமல் சார் வந்து அந்த டைமில் செமையாக பண்ணார். ப்ளஸ் பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு அந்த டைம்லேயே. இந்த காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 250 கோடி அந்த டைம்லேயே வந்து ஒரு பட்ஜெட் வந்து பண்ணியிருந்தார். அதில் நான் இப்போ கூட சேலஞ்ச் பண்ணுறேன் யாருனாலுமே, காளை மேலே வந்து ஏறி ஒரு ரைடிங் த புல் அப்படின்ற ஒரு ஷாட் வந்து இருக்கும். அந்த ஷாட்டை இனிமேல் எந்த ஒரு நடிகனாலும் சரி ரீக்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது, ஏன்னா அந்த டைமில் அதை சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த டைமில் அவர் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இப்போ சேலஞ்சே ஒரு ஓப்பனாக அந்த மாதிரி யாராலையும் வந்து பண்ண முடியாது. அது மட்டும் இப்போ வந்துருந்துச்சுன்னா பெஸ்ட் ஃபிலிம் இன் the world மருதநாயகமாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அப்புறம் கிரேசி மோகன், கமல் சார் மற்றும் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஒரு காம்பினேஷனை பற்றி மாது பாலாஜி அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அதில் வந்து கிரேசி மோகன் அவர்கள் வெற்றிகரமாக கமல் சார் கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ரஜினி கூப்பிட்டுருக்காரு அருணாச்சலத்துக்கு. அப்போ வந்து நான் கமல் சாரை பார்த்துட்டு ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி, ஏன்னா அவர் வந்து வளர்த்து விட்டுருக்காரு கமல் சார் அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு வார்த்தை சொல்லணுன்ட்டு. அதுக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மது பாலாஜி சாரி கிரேசி மோகன் அவர்கள் வந்து அவருக்கு ஒரு படத்துக்கு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாராம். ஸோ அடுத்து கமல் சார் கிட்ட இவர் போனவுடனே, கிரேசி மோகன் போனவுடனே கமல் சாரே சொன்னாராம், அந்த மாதிரி என்ன ரஜினிக்கெலாம் பண்ணுறீங்க போல் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், அவர் கொஞ்சம் நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும், ஸோ பார்த்து அப்படின்ற மாதிரிலாம் அட்வைஸ் கொடுத்து அவருக்கு வந்து அமிச்சாராம். ஸோ அந்த லெவலுக்கு ரஜினி சார் மற்றும் கமல் சாரோடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து இருந்தாலும் கிரேசி மோகனுடைய விசுவாசம் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு எலிவேஷன் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய இறந்த நாள் இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு கமல் சார் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ ஒரு லைட்டில் வந்து படித்து பெரிய ஆளாகி கனவு காணுங்கள் இளைஞர்களை அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணி நிறைய இளைஞர்களை வந்து உருவாக்கியிருந்தார் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து அவரை ஒரு ட்வீட் போட்டு அவரை நினைவு கூர்ந்தார் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து ஜனகராஜ் அவர்கள் இருக்கார்ல, அபூர்வ சகோதரர் படத்தில் ஒரு சிரிப்பு சிரிப்பார், அந்த ட்ரேட்மார்க் ஸ்மைல், அது வந்து யார் அவருக்கு சொல்லிக் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அது சொல்லிக் கொடுத்தது கமல் சாரா. என்னடா அப்படின்றீங்களா? ஆமாங்க. அப்போது நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, இவர் ஈகோ பிடிச்சவர், கமல் சார் யாருக்கும் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாருன்ட்டு. ஒரு ஒரு விஷயம், ஒரு ட்ரேட்மார்க்குன்னு சொல்லி ஜனகராஜ் சொல்கிறதே அந்த சிரிப்பு தான். அதையே வந்து கமல் சார் தான் கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறப்ப வேறு என்னடா வேணும் உங்களுக்குலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு. அடுத்து கல்கி படம். ஸோ அடுத்த பார்ட்டுக்கு வந்து எல்லாம் கீரப் ஆயிருக்காங்க. ஸோ கமல் சார் சுப்ரீம் யாஸ்கினா 7 காம்ப்ளெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா காட்ட போகிறாங்களாம். மிக பிரம்மாண்டமாக வந்து உருவாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுறோம். அதற்கான ஷூட்டிங் டேட் நான் வந்தோடனே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.